ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும்.
Welcome to Anushya's Samayal Arai. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விநாயகரை எப்படி அலங்காரம் பண்ணணும், விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன ஸ்பெஷல் ரெசிபிஸ் பண்ணுறோம் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட்ஸ் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோங்க. காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து குளித்து முடிச்சுட்டு சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் ரெசிபி பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சக்கரை பொங்கலை பாலே வேக வச்சு செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு கப்பு பால் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வச்சு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணால் கரெக்டாக குக் ஆகிருக்கும். சுண்டல் வந்து வேக போட்டிருக்காங்க. சுண்டல் வந்து வெள்ளை சுண்டல் தான். அது ஒரு ரெண்டு விசில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சுண்டலும் வெந்துடுச்சுங்க. ரைஸ் குக்கரில் புளியோதரைக்கு அரிசி கழுவி அதையும் வந்து ஆன் பண்ணிட்டேன். விநாயகர் சதுர்த்தி என்னாவே புளியோதரை கம்பல்சரி இருக்குங்க. அதே மாதிரி சக்கரை பொங்கல் செய்யணும், சுண்டலும் வந்து செய்யணும் சாமிக்கு நைவேத்தியமாக. சக்கரை பொங்கலுக்கு வந்து மூணு விசில் வச்சு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணேங்க. கரெக்டாக குக்காக இருக்குது. மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெல்லம் பாதி சக்கரை பாதியும் சேர்க்கலாங்க. நான் வந்து வெறும் வெல்லம் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை வந்து நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக கரையும். வெல்லம் சுத்தமாக இருக்கிறதுனால நான் வந்து கரைக்கலைங்க, அப்படியே சேர்த்துட்டேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து நமக்கு கரெக்டாக குக் ஆகிடும். விரதம் இருக்கிற நாளில் மட்டும் டீ வந்து குளிச்சுட்டு தான் போடுவாங்க. மற்ற நாள் வந்து அப்படி இல்லை. சக்கரை பொங்கல் பாருங்கள், நல்லா சேர்ந்து வந்திருக்கு. லைட்டாக வந்து தண்ணி இருந்தது, அதுவும் வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
இதில் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்ற வேண்டியது தான். இதோட கொஞ்சமாக நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்த்திங்கன்னா கோயில் டேஸ்ட்டில் இருக்குங்க சக்கரை பொங்கல். ரெண்டு விதமான கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. ஒன்று வந்து எள்ளு பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை, இன்னொன்று வந்து தேங்காய் பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை. அரை கப்பு எள்ளு கடாயில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணுங்க. லைட்டாக இந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணுங்க. சுண்டலை வந்து தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டு லைட்டாக பொரிஞ்ச உடனே நீங்கள் சுண்டலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றினா சுண்டல் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து துருவன கேரட் சேர்த்தும் செய்யலாங்க. நான் வந்து இந்த வாட்டி சேர்க்கலை. அதே கடாயில் நான் ரசம் வந்து தாளிச்சிடுறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் கடுகு, ஜீரகம், வெந்தயம், கொஞ்சமாக வந்து பெருங்காயம் கட்டி காஞ்ச மிளகாய் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்து கரைச்சி வச்ச ரசத்தை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்க வேண்டியது தான். எப்போவுமே வந்து ஒரு பொழுது இருக்கும்போது பருப்பு ரசம் செய்வேங்க. இந்த வாட்டி வந்து பருப்பு ரசம் இல்லை, நார்மல் தக்காளி ரசம் தான். ரைஸும் வந்து குக்கரில் வச்ச ரைஸும் குக் ஆகிடுச்சிங்க. நான் அதில் வந்து கொஞ்சமாக தயிர் சாதத்துக்கு மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டேங்க. பெரிய பவுலில் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி டம்ளர் வச்சு நீங்கள் மசிச்சிங்கன்னா ஃபுல்லாக வந்து மசிச்சிடும். இதில் தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் அப்போ தான் கெட்டியாக வராமல் இருக்கும். இதில் வந்து தாளிப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரைஸில் சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டா தயிர் சாதம் ரெடிங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் எள்ளு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து பொடியாக்கிடுங்க. இதில் வந்து நாம் சேர்த்தது அரை கப்பு எள்ளுங்க. இதில் வந்து ஒரு கால் கப்பு வெல்லம் சேர்த்தா போதும். வெல்லம் சேர்த்துட்டு லைட்டாக அரைச்சி பவுலுக்கு மாற்றிக்கோங்க.
மிக்சி ஜாரில் இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு தயிரில் சேர்க்கணுங்க. இது பார்த்திங்கன்னா தயிர் வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நாம் அரைச்ச இஞ்சி, பச்சை மிளகா, கடுகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
தயிர் வடைக்கு எப்போவுமே வந்து நாங்கள் தயிரில் இந்த மாதிரி தாளிப்பு சேர்த்துட்டு தான் வந்து வடை சேர்ப்போம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க.
தயிர் வடை எப்போவுமே இப்படி தான் செய்வோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
புளியோதரைக்கும் வந்து ரைஸ் நான் முதலே ஆற வச்சிட்டேன். இதுக்கும் வந்து தாளிப்பு சேர்த்துட்டேன். புளியோதரைக்கு புளி கரைசல் பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே வந்து ரெடி பண்ணிட்டேங்க. தேவையான அளவு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து நான் அதிலே தேவையான அளவு சேர்த்துட்டேன். அதனால் தனியாக வந்து சேர்க்கலைங்க. கடைசியாக புளியோதரை பொடி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான புளியோதரை ரெடிங்க. இந்த புளியோதரை கோயில் டைப்பில் இருக்குங்க. ஆல்ரெடி வந்து இந்த புளியோதரை ரெசிபி எல்லாமே வந்து நம்ம சேனலில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். புளியோதரையும் ரெடி.
இது பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு தான் தண்ணி கொதிச்சிட்ருக்குங்க. தண்ணியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பும் நெய் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஒரு கப்பு தண்ணியில் ஒரு கப்பு வந்து கொழுக்கட்டை மாவு சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா வந்து இந்த மாதிரி கையை ஈரம் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க சப்பாத்தி மாவு பதத்துக்கு.
இதில் உங்களுக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். சின்ன சின்ன பாலாக முதல்ல வந்து உருட்டி வச்சுருங்க. இந்த அச்சு பார்த்திங்கன்னா பூண்டு ஷேப்பில் இருக்குங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தேங்காய் பூர்ண கொழுக்கட்டையும் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அஞ்சு விதமான கொழுக்கட்டை ரெசிபி. அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட செக் பண்ணி பாருங்கள். இந்த அச்சு பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை மாவு வாங்கும்போது கொடுத்ததுங்க. இதில் வந்து ஒரு மூணு கொழுக்கட்டை நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா எள்ளு பூர்ணம் தான் வைக்கிறேன். மாவு வச்சு அழுத்தும் போது நல்லா வந்து இந்த மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நாம் ஆவியில் வச்சு வேக வைக்கும்போது பூர்ணம் வந்து வெளியே வராதுங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஈவனாக ஃப்ளாட்டாக்கிடுங்க. மாவு வந்து நீங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணியிருந்தாவே பர்ஃபெக்டாக வருங்க உங்களுக்கும். நடுவில் பூர்ணம் வச்சு ரெண்டு சைடுமே வந்து க்ளோஸ் பண்ணி இந்த ஓரங்களில் வந்து லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி விட்டுடுங்க. வாழையில இருந்தால் வாழை இலையில செய்யலாங்க, இல்லைனா இந்த மாதிரி கையிலையும் செய்யலாம். கொழுக்கட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ஆல்ரெடி வந்து இந்த பிடி கொழுக்கட்டையும் நம்ம சேனலில் இருக்குங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்கும் போது இட்லி பிளேட்டுக்கு கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஸ்டீம் பண்ணால் போதும், கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். வடையும் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. தயிர் வடைக்கு வந்து நான் ரெடி பண்ணி தயிரில் சேர்த்துட்டு சாமிக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வடை மட்டும் நான் ரெடி பண்ணிட்டேன். சாப்பிடும்போது மற்றது செய்யலான்னு சொல்லி சமையல் எல்லாமே முடிச்சிட்டேங்க. இனிமேல் வந்து பூஜைக்கு தான் ஏற்பாடு பண்ணணுங்க. சின்ன வாழையில வந்து இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அது மேலே கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துட்டு ஈவனாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இது மேலே சின்னதாக மணக்கட்டை வச்சுட்டு இது மேலே நம்ம வாங்கிட்டு வந்தால் பிள்ளையாரை வைக்கணுங்க. எப்போவுமே பிள்ளையாருன்னா காலையில் போய் தான் வாங்கிட்டு வருவோம். வந்து பிள்ளையாரோட தொப்பிக்கு வந்து ஒரு ரூபா காயினை ஒட்டியிருக்கேன். வேஷ்டி, துண்டு இது எல்லாமே வந்து நமக்கு அப்படியே பேக்கெட்லேயே கிடைக்கும். இந்த விநாயகர் துணின்னு கேட்டாவே வந்து கொடுத்துருவாங்க. துண்டையும் வந்து நாலாக மடிச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து பின்னு போட்டுட்டிங்கன்னா அப்படியே கரெக்டாக நிற்கும். அதே மாதிரி இந்த கண் இதெல்லாமே விழுந்திருந்ததுங்க. அது எல்லாமே வந்து நான் ஒட்டி விட்டுட்டேன். எருக்கம்பூ மாலை வந்து வெள்ளை கிடைச்ச ரொம்ப விசேஷங்க. எனக்கு இந்த வாட்டி கிடைக்கல, ப்ளூ கலர் தான் கிடைச்சிது. எருக்கம்பூ மாலை, அதுக்கப்புறம் வந்து மல்லிப்பூ மாலை, சாமந்தி பூவை உதிரியாக வாங்கிட்டு வந்து நான் வீட்டிலேயே வந்து கட்டினது.
பிள்ளையார் முன்னாடி சின்னதாக வாழையில கட் பண்ணி போட்டுட்டு அதில் ஒரு வெத்தலை வச்சு மஞ்சளில் வந்து குட்டியாக ஒரு பிள்ளையார் செஞ்சு வைக்கணுங்க. அந்த பிள்ளையாருக்கு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சுற்றி வந்து பூ வைக்கணும்.
இந்த இலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு வகையான இலை, இருபத்தி ஒரு வகையான பூ வந்து போட்டால் விசேஷங்க. ஆனால் நமக்கு இங்கே சென்னையில் எது கிடைக்கிது எது கிடைக்கலன்னே தெரியல. மொத்தமாக அப்படியே கவரோடு விற்கிறாங்க. அதுதான் வந்து நான் ரெண்டு கவராக வாங்கிட்டு வந்தேங்க.
அதே மாதிரி பழத்தில் எல்லா விதமான பழமும் வைக்கணுங்க. நான் வந்து செட்டு அப்படியே விற்றுட்டு இருந்தாங்க, அதனால் ஒரு ரெண்டு கவராக வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய வாழை இலை சாமி முன்னாடி போட்டு இதில் வந்து நாம் செஞ்ச பிரசாதம் எல்லாமே வைக்கணும். சக்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், அதுக்கப்புறம் சுண்டல், இதோட மெதுவடை, அப்புறம் தயிர் வடை, பச்சரிசி சாதம், காய் எதுவுமே சேர்க்காம பச்சை மிளகாய் சாம்பார், அந்த சாதத்துலேயே வந்து கொஞ்சமாக ரசம். அப்புறம் இன்னொரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், மக்காச்சோளம், சோளம் இதெல்லாமே வந்து இன்னொரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இந்த பிளேட்டில் பார்த்திங்கன்னா அவல், பொரி, உடச்சக்கல்ல, அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை சேர்த்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நாம் செஞ்ச மூணு விதமான கொழுக்கட்டையும் வந்து இலையிலே வச்சாச்சு.
பூஜை ரூம்குள்ளே ரெண்டு காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றிட்டேங்க. கீழே விநாயகர் கிட்ட வந்து ரெண்டு சின்ன குத்து விளக்கு வந்து ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் நெய் தீபம் ஏற்றிட்டேங்க. பிளேட்டில் வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நாம் பூஜை பண்ணணும். நம்ம வாங்கிட்டு வந்தால் இலை, பூ எல்லாமே வந்து சாமி பக்கத்தில் வச்சுட்டு நூற்றி ஒரு தடவைங்க குட்டியாக பிள்ளையார் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த பிள்ளையாருக்கு வந்து நூற்றி ஒரு தடவை மந்திரம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பூ போடணும்.
श्रीविघ्नेश्वर अष्टोत्तरशतनामावलिः। ॐ विनायकाय नमः। ॐ विघ्नराजाय नमः। ॐ गौरीपुत्राय नमः। ॐ गणेश्वराय नमः। ॐ शैलाग्रजाय नमः। ॐ अव्ययाय नमः। ॐ पूषाय नमः। ॐ दक्षाय नमः। ॐ अध्यक्षाय नमः। ॐ द्विजप्रियाय नमः। ॐ अग्निगर्भच्छिदे नमः। ॐ इन्द्रश्रीप्रदाय नमः। ॐ वाणीप्रदाय नमः। ॐ अव्ययाय नमः। ॐ सर्वसिद्धिप्रदाय।
பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கற்பூரம் ஆர்த்தி தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். இப்படி தாங்க நாங்கள் வருஷத்தில் ஒரு வாட்டி விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.